Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசியில் இட்லி தோசை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அந்த அரிசியில் வந்து அவ்வளோ சத்து இருக்குது. திபெத்திய மன்னர்கள், பர்பியர் மன்னர்கள்லாம் அதை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அந்த காலத்தில். அதனுடைய சக்தி தெரியாமல் நம்ம இவ்வளோ நாள் யூஸ் பண்ணாமல் இருக்கிறோம். இப்போ கருப்பு கவுனி அரிசி அந்த கருப்பு கலர் கொடுக்கறது வந்து ஆந்தோசைனின்ஸ் சொல்கிற ஃபினோலிக் காம்பவுண்டுனால தான் அந்த கருப்பு கலரு கொடுக்குது அந்த அரிசிக்கு. கருப்பு கவுனி அரிசி வந்து நம்மளுக்கு புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கும் பிபி சுகர் லெவல்லாம் கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கும் அவ்வளோ உதவிதலையாக இருக்குது. இங்கிலீஷில் வந்து அது பேர் வந்து காலா ரைஸ்ன்னு சொல்கிறாங்க. எப்படி இட்லி தோசைலாம் செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்.
அதை வந்து ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி போட்டுங்க. இதுக்கு 3 கப்பு கருப்பு கவுனி அரிசி போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு போட்டுக்குவோம். போட்டுட்டு இது வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வெந்தயம் போட்டுங்க. வெந்தயம் தாராளமாக போடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. உடம்புக்கு அவ்வளோ நல்லது மண்ணும். நான் 3 டீஸ்பூன் வெந்தயம் போட்டுருக்கிறேன். இதை வந்து நல்லா நம்ம கழுவிட்டு வரலாம். இப்போ ஒரு 3 தடவை கழுவிங்க இதை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஒரு 3 தடவை நல்லா கழுவிட்டு இதை வந்து நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். இது ஒரு 5 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் அரைக்கிறப்போ நான் எப்படி அரைக்கிறதுன்னு நான் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். ஏன்னா வந்து நார்மல் ரைஸோட இந்த கருப்பு கவுனி அரிசி இருக்குது பாருங்களேன், கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் ஊறாது. அதனால் வந்து 6 மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட நான் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இந்த தண்ணியை லேசாக நம்ம வடிகட்டிட்டு நம்ம ஃப்ரிட்ஜு தண்ணி ஊற்றி தான் நம்ம வந்து அரைக்கணும். அப்போ தான் வந்து நல்லா பொச பொசன்னு எழும்பி வரும் உங்களுக்கு உளுந்து. கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன், நான் மிக்சியில் அரைக்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மிக்சியில் கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். அரிசி 2 கை அரிசி போட்டிருக்கிறேன். கொஞ்சம் ஃப்ரிட்ஜு தண்ணி ஊற்றிக்கலாம்.
மாவு அரைச்சிக்கின்னு இருக்கிற இந்த டைம்லேயே 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஐஸ் வாட்டரை தெளித்து தெளித்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. மாவு நல்லா மஞ்சிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ எடுத்துட்டு உப்பு போட்டு கரைச்சிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டுடுறேன். நார்மலாக கலக்காமல் நல்லா அடித்து கலக்கணும். எப்பொழுதுமே இட்லி மாவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கருப்பு கவுனியில் இந்த மாதிரி மில்லட் ரைஸ்லெல்லாம் செய்கிறப்பையும் சரி, வடைக்கு அந்த மாதிரிலாம் நீங்கள் உளுந்து அரைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுக்கும் சரி, இந்த மாதிரி நீங்கள் அடித்து நல்லா நீங்கள் கலந்து விட்டுட்டாலே உங்களுக்கு வந்து உளுந்து வந்து நல்லா உப்பரி காணும், நல்லா இட்லியும் உங்களுக்கு சாஃப்டாக வரும். இட்லி மாவு அரைக்கிற எல்லாருக்குமே தெரியாத ஒரு சீக்ரெட் இது. இந்த மாதிரி கலந்து நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா ஓவர் நைட்டு நல்லா புளிச்சு வந்துடும். நம்ம நல்லா இட்லி ஊற்றினோம்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நான் கலந்து வச்சுட்டேன். அந்த பாருங்களேன், இந்த திக்னஸ் இருக்குது. நம்ம வந்து நாளைக்கு மாவு நல்லா புளிச்ச பிறகு எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு தண்ணி வேணுமென்னா நம்ம தெளிப்போம், இல்லாட்டினா அப்படியே நம்ம கலந்துட்டு இட்லி ஊற்ற வேண்டியது தான். மாவு அரைச்சி நைட்டு ஃபுல்லாக நான் அரைச்சி வச்சுட்டேன். இப்போ பாருங்களேன், எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நல்லா பொங்கி இருக்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்தீங்களா, நல்லா லிமிட்டாக பொங்கி இருக்குது பார்த்தீங்களா? மாவை வந்து நீங்கள் ரொம்ப போட்டு இப்படியும் அப்படியும் கலக்கக்கூடாது. இந்த ஏர் ஹோல்ஸ், இந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்களேன், இதெல்லாம் வந்து உங்களுக்கு உடஞ்சி போயிடும்.
எப்படிப்பட்ட நல்ல உளுந்து வாங்கி நல்லா ஊற வச்சு ஐஸ் வாட்டர்லாம் ஊற்றி அரைச்சாலும் மாவு அரைச்சதும் நான் சொன்ன மாதிரி நல்லா அடித்து கலந்து வைக்காமல் இருந்தாலோ, நல்லா புளிச்ச பிறகு நீங்கள் கிளாக் வைஸும் ஆன்டி கிளாக் வைஸும் நீங்கள் கலந்து வச்சாலும் இட்லி வந்து உங்களுக்கு சாஃப்டாகவே வராது.
பாருங்களேன், இந்த மாதிரி தான் கலக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு சும்மா லேசாக நான் தண்ணி வந்து தெளிக்கிறேன். ஏன்னா வந்து திட்டமாக தான் இருக்குது, ரொம்ப கட்டி மாதிரி இல்லை மாவு.
இட்லி தட்டில் எண்ணெய் எல்லாம் நல்லா தடவிட்டு இட்லியை ஊற்றிட்டு நம்ம வந்து இட்லி பானையில் நல்லா தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இட்லி வேக வைக்க வேண்டியது தான்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தண்ணி வந்து எப்படி கொதிக்குதுன்னு பாருங்களேன். இந்த மாதிரி கொதிக்கிறப்ப தான் வந்து நீங்கள் இட்லி வைக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா பொச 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 பொசன்னு இட்லி வேகும். இப்போ வந்து நான் இதை வச்சுட்டேன். இதை மூடி வச்சுட்டு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் இது வேகட்டும். வெந்த பிறகு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் நான் அப்படியே வேக வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுட்டேன் நான் திறக்காமல். இப்போ வந்து திறந்து பார்ப்போம். பாருங்களேன், எவ்வளோ வந்து உங்களுக்கு நல்ல உப்பலாக வந்திருக்குதுன்னு பாருங்களேன். இப்போ வந்து நம்ம வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். பெரியவங்களுக்குன்னா அப்படியே தெரியும், சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியாது. நாங்கள் இப்படி தொட்டு பார்த்தாலே எங்களுக்கு வெந்துடுச்சான்னு தெரியும். இந்த மாதிரி கத்தியை வந்து நல்லா நனைச்சிட்டு இந்த மாதிரி விட்டு பாருங்கள். இந்த கத்தியில் வந்து இதை பாருங்கள், ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா? அப்போ வந்து வெந்துடுச்சின்னு அர்த்தம். இப்போ வந்து இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடுவோம். இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம தோசை எப்படி வார்க்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம தோசை ஊற்றலாம். இட்லி மாவோட கொஞ்சம் தண்ணி நீங்கள் இதில் கலந்துக்கங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஈஸியாக தோசை ஊற்ற வரும். வந்து தோசை ஊற்றிக்கலாம். நல்லா மெலிசாக நல்லா கிறிஸ்பியாக வரும் இந்த தோசை. குழந்தைங்களுக்கும் அவ்வளோ பிடிக்கும். குழந்தைங்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வளர்கிற குழந்தைங்களுக்கு அவ்வளோ நல்லது உடம்புக்கு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். குழந்தைங்களுக்குன்னா நெய் கூட நீங்கள் ஊற்றி கொடுக்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா எவ்வளோ முருகலாக உங்களுக்கு வந்திருக்குதுன்னு பாருங்களேன் தோசை. குழந்தைங்க இந்த மாதிரி மொர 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 மொரன்னு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. தோசை எப்படி மொர மொரன்னு கிறிஸ்பியாக வந்திருக்குது பார்த்தீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்களேன். சாஃப்டாக இருக்குது, இதை பார்த்தீங்களா? நல்லா அதை பாருங்கள், சாப்பிட்டு காட்டுறேன். எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. ஆஹா, அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ மென்மையாக இருக்குது. குழந்தைங்களுக்கு கூட ஒரு சீக்கிரமாக ஜீரணம் ஆகிடும்.
நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி ஒரு ஹெல்த்தி ரெசிபியோடு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.